بسم الله الرحمن الرحيم.
பள்ளியோடு அதிகம் அதிகம் தொடர்பு வைக்கிற நபருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார் பாருங்கள், ஒவ்வொரு முறையும் ஒரு இறை விசுவாசி பள்ளியை நோக்கி வந்து திரும்ப செல்லும் பொழுது அல்லாஹு தாலா அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டுகிறான். சொர்க்கத்தில் அவருக்கு விசேஷமான விருந்துகளை ஏற்பாடு செய்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். என்ன காரணமா? என்னுடைய வீட்டுக்கு என்னுடைய அடியான் வந்து போகிறானே, என்னுடைய வீட்டுக்கு வந்து எனக்காக வேண்டி சுஜூது செய்து விட்டு வந்து போகிறானே என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அவனுடைய கண்ணியத்தை உயர்த்தும் முகமாக விருந்துகளை கொடுத்து மாளிகையை கட்டி எதிர்பார்க்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த பள்ளிக்கு வந்து முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பு 1164வது நபிமொழி. யார் ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகிறாரோ அவர் அல்லாஹ்வினுடைய பொறுப்புக்கு வந்து விட்டார். அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய பொறுப்புக்கு வந்த என்னுடைய அடியானுக்கு யாராவது தீங்கிழைத்தால் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அது குறித்து நீங்கள் விசாரணை செய்யப்படுவீர்கள். ஃபஜ்ருடைய தொழுகையினுடைய சிறப்பு, ஃபஜ்ர் தொழுகிற அன்பர்கள் அல்லாஹ்வினுடைய பொறுப்பாளியாம். அந்த பொறுப்பு குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அந்த பொறுப்புக்கு யாராவது அநீதம் இழைத்தால் அல்லாஹ்வினுடைய பொறுப்புக்கு வந்து விடுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த நன்மைகளை பெற்றுத் தருவது அல்லாஹ்வுடைய பள்ளியோடு வைத்திருக்கிற தொடர்பு. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், நற்செயலில் சொர்க்கத்திற்கு நெருக்கமான ஒரு இபாதத் உண்டுமானால் அது தொழுகை என்றார்கள். வார்த்தையை கவனியுங்கள், சொர்க்கத்திற்கு நெருக்கமான ஒரு இபாதத், சொர்க்கத்தை உங்களுக்கு ஈஸியாக சுலபமாக பெற்றுத் தருகிற ஒரு இபாதத் தொழுகைதான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு அடியான் ஆதமுடைய மகன் சுஜூது செய்யும் பொழுது சைத்தான் அவனை பார்க்கிறானாம். பார்த்து கொண்டு சைத்தான் சொல்லுகிறானாம், எனக்கு கேடு வந்து விட்டது. ஆதமுடைய மகன் சுஜூது செய்ய கட்டளை இறைவன் பிறப்பித்த பொழுது இதோ சுஜூது செய்கிறான், ஆகவே அவனுக்கு சொர்க்கம் கிடைத்து விட்டதே. சுஜூது செய்ய நிராகரித்த காரணத்தினால் எனக்கு நரகம் கிடைத்து விட்டதே என்று சொல்லி சுஜூது செய்கிற அடியானை விட்டும் சைத்தான் ஓடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிமில் 133வது நபிமொழியாக பார்க்கலாம்.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.